ஒரு அசலானது ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டி விகிதம் 2 ஆண்டுகளில் ரூபாய் 169 மாறுகிறது எனில் அதன் மதிப்பு என்ன? ஓகே பாருங்க. அப்ப 4% வட்டி, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 4%. எத்தனை வருஷம்? 2 வருஷம். எவ்வளவு மாறுது? 169. அப்படின்னா அது ஏ மதிப்பு தான் 169 டோட்டல் அமௌண்ட். என்ன கேட்டாங்க? அதன் மதிப்பு என்ன மதிப்பு? அசல் மதிப்பு என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப அசல் கண்டுபிடிக்கலாம். ஸோ அசல் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ண போறோம்னா மொத்த தொகை மதிப்பை மேலே போடுங்க, 169. ஓகேங்களா? எத்தனை வருஷம்? 2 வருஷம் சொன்னாங்கன்னா 2 100 மேலே போடுங்க, வகுத்தல். ஓகே, எத்தனை சதவீத வட்டி? 4%. அப்ப 4% சொன்னாங்கன்னா அதை 100 கூட்டிக்கோங்க. அப்ப கூட்டி என்ன பண்ணும்? இங்க இது எத்தனை 100 போறீங்களோ அதே மாதிரி இது 2 டைம் தான் எழுதணும். ஓகேவா? அப்ப 4% 100 கூட்டினா 104. அப்போ 104 என்ன பண்ணும்? 2 முறை எழுதணும். அப்ப 100 எத்தனை முறை எழுதணுமோ வட்டியும் 2 முறை தான் எழுதணும். ஓகேவா? எழுதியாச்சு. இப்ப அடிக்கலாமா? 25 நாங்கா 100, 26 நாங்கா 104. அதே மாதிரி இங்க 25, இங்க 26. இப்ப 13 அடிக்கலாமா? 2 13 26, இங்க 13 13 169. ஒரு 13 13, 2 13 26. அப்ப 25 25 பெருக்குனா 625 வகுத்தல் 2 2 பெருக்குனா 4. இப்ப அடிங்க. ஓகே, 6ல எத்தனை நாள் இருக்கு? ஒரு நாங்க 4, மீதி 2, 22ல ஐநாங்கா 20, மீதி 2, 25ல 6 நாங்கா 24, மீதி 1. இப்ப என்ன பண்ணணும்? 0 சேர்ப்போம். அப்ப 0 சேர்த்து 10, 10ல எத்தனை நாள் இருக்கு? 2 நாங்கா 8, மீதி எவ்வளோ? 2. அப்ப 0 சேர்த்த 20ல ஐநாங்கா 20. அப்ப ஆன்சர் எவ்வளோ? 156.25. ஓகே, சிம்பிளா முடிஞ்சு. இப்ப என்ன பண்ணணும்? மொத்த தொகையை மேல போட போறோம். 2 ஆண்டுகள்னா 200 மேல போடணும். வகுத்தல் இங்க எத்தனை சதவீதம் வட்டி சொல்றாங்களோ அதோட 100 கூட்டி அதை 2 முறை எழுதிக்கோங்க. இதை நீங்க அடிச்சாலே போதும், ஆன்சர் வந்துரும்ப்பா. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான். ஓகேவா? அப்போ கூட்டு வட்டியில வட்டி வீதம் கேட்டாலும் ஒரு மெத்தட் சொல்லியிருக்கோம், கூட்டு வட்டியில அசல் கேட்டாலும் ஒரு மெத்தட் சொல்லியிருக்கோம். ரெண்டையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸி ஆன்சர் பண்ணிடலாம். டைமே வேஸ்ட் பண்ண தேவை கிடையாது.